பின்வருவனவற்றில் எது மெசபடோமியர்களின் கண்டுபிடிப்பு அல்ல? சரியான விடை வெடிமருந்து. வடக்கு பிரிட்டன் முழுவதும் ரோமானியர்களால் கட்டப்பட்ட பாதுகாப்பு சுவரின் பெயர் என்ன? சரியான விடை ஹட்ரியனின் சுவர். எந்த பண்டைய நாகரிகம் பூஜ்ஜியத்தின் கருத்தையும் மேம்பட்ட காலண்டர் அமைப்பையும் உருவாக்கியது? சரியான விடை மாயா. சீனாவில் உள்ள சின் வம்சத்தின் முதல் பேரரசர் யார்? நாட்டை ஒன்றிணைத்ததற்கும் சீனப் பெருஞ்சுவரின் கட்டுமானத்தை தொடங்கியதற்கும் பெயர் பெற்றவர். சரியான விடை சின் ஷிஹுவாங். இன்கா மக்களால் பேசப்பட்ட முதன்மை மொழி என்ன? சரியான விடை கெச்சுவா. பின்வருவனவற்றில் எது பண்டைய கிரேக்கர்களின் குறிப்பிடத்தக்க கட்டிடக்கலை சாதனைகளில் ஒன்றாகும்? சரியான விடை பார்த்தினோன். இன்காக்களால் பயன்படுத்தப்பட்ட பதிவுகளை பராமரிக்கும் முறையின் பெயர் என்ன? இது முடிச்சு போட்ட சரங்களை உள்ளடக்கியது. சரியான விடை கிபு. ஹம்முராபியின் சட்டத் தொகுப்பு ஆரம்பகால எழுதப்பட்ட சட்டத் தொகுப்புகளில் ஒன்று எந்த பண்டைய நாகரிகத்திலிருந்து உருவானது? சரியான விடை பாபிலோனிய மெசபடோமியா. எந்த பண்டைய நாகரிகம் கிசாவின் பெரிய பிரமிடு உட்பட ஈர்க்கக்கூடிய பிரமிடுகளைக் கட்டியது?
சரியான விடை பண்டைய எகிப்து. பௌத்த மதத்தின் புகழ்பெற்ற நிறுவனர் யார்? சரியான விடை சித்தார்த்த கௌதமர், புத்தர்.